இது வரைக்கும் சினிமால சொல்லாத விஜய் அண்ணன் எனக்கு அரசியல்ல சொல்லியிருக்கிறாரு. அதனால அவங்க ஒரு நட்பு இருக்கு, அதை தான் அவங்க வெளிப்பட எங்க மேடையில சொல்லியிருக்காங்க.
ஆனா சீமான் என்ன சொன்னார்னா, விஜயகாந்த் சார் இருந்தப்பெல்லாம் அவர் பேசல, மறைஞ்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து அரசியலுக்காக பேசுறாருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது எங்க பொதுச்செயலா தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதே கருத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா சீமான் அந்த உண்மையை உறக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே அந்த விஷயத்தை நம்புவாங்க.
அதே சீமான் தான் விஜயகாந்த் அவரை எதிர்த்து அந்த டயத்துல அப்படி பேசுறாரு, இப்ப ஃபேவரா பேசுறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறது?
ஏன்னா இன்னைக்கு சீமான் அண்ணன் வந்து இன்னைக்கு யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியும் பேசினா அவர் கட்சியை வளர்த்திருக்காரு. அன்னைக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் கேப்டன் ட்ரெண்ட். நாங்க இந்த விஷயத்தை தான் உறக்க சொன்னமே சொன்ன சீமான சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் உண்மை நாங்க சொல்லல. அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினாதான் இன்னைக்கு அவர் பெரிய ஆளானார். இன்னைக்கு அவர் வாங்கின ஓட்டெல்லாம் நீ கேப்டன் திட்டினால தான் அன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு யாரு ட்ரெண்ட் அன்னைக்கு இன்னைக்கு அவரே திட்டுவாங்க. அதனால அவர் ட்ரெண்டுக்கு மேலேயுமே போறாங்களே தவிர பழசு புதுசு பார்க்கணும்னா அரசியல உண்மை நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இதுதான் உண்மை, இது நிதர்சனம் உண்மை. இதுதான்.
விஜயகாந்தோட விஜய் கட்சியோட கூட்டணி சேர்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஜனவரி 9 இந்த கேள்விக்கு பதில் வரும்.
நேற்று டிடிவி மதுரையில பிரஸ் மீட்ல என்ன சொன்னாருன்னா, நாங்க ஜெயிக்கிற கூட்டணியில இருக்கோம், நாங்க போற கூட்டணி ஜெயிக்கின்றாரு. இப்ப நீங்களும் அதே வார்த்தையை சொல்றீங்க. அந்த கூட்டணி
ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை அது, அதை தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை
இல்ல, அப்ப மூணாவதா ஒரு பெரிய டீம் ஃபார்ம் ஆகுதா?
அது இப்ப சொல்ல முடியாதுங்க. தேர்தலை ஒட்டி தான் நம்ம சொல்ல முடியும். ஆகலாம், ஆகாமையும் போகலாம்.